ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து ஆடி வெள்ளிக்கு ஸ்பெஷலாக பாயசம் ரெசிபி பண்ணியிருக்கோம். என்னன்னு பார்ப்போம் வாங்க.
இந்த வீடியோவில் ஆடி மாதம் வெள்ளி ஸ்பெஷலாக ஒரு பாயாசம் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதாவது அரிசி பாயாசம். ஆடி மாதம்னா பொதுவாகவே அம்மனுக்கு ரொம்ப விசேஷமான மாதம். அதிலே ஆடி செவ்வாய் ஆடி வெள்ளினா அதில் ரொம்ப முக்கியமான நாள். அந்த ஆடி வெள்ளிக்கு வந்து பிரசாதமாக இந்த அரிசி பாயாசத்தை செஞ்சு அம்மனுக்கு படைப்பாங்க. வாங்க எப்படி செய்வோன்னு பார்ப்போம்.
இதுக்கு வந்து 1 கப் போல் தேங்காய் துருவல் எடுத்துக்கணும், 1.5 கப் போல் வெல்லம், 2 டேபிள் ஸ்பூன் போல் பாசிப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் போல் பச்சரிசி, கொஞ்சோண்டு முந்திரி திராட்சை, அதுக்கப்புறம் ஏலக்காய் பவுடர், நெய், இதெல்லாம் தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ வந்து மிதமான தீயில வந்து நம்ம வச்சுருக்க பாசிப்பருப்பை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கணும். அது கூடவே நம்ம வந்து வச்சுருக்க அரிசியையும் சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் வந்து நல்லா கழுவிடணும். கழுவிட்டு குறைஞ்சது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு 15 நிமிஷமாவது நம்ம அதை வந்து ஊற வைக்கணும். இப்போது வந்து கடாயில் நெய் விட்டுட்டு நம்ம வச்சுருக்க முந்திரி பருப்பையும் திராட்சையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வச்சுருக்க வெல்லத்தை வந்து ஒரு பேனில் சேர்த்துக்குவோம். அது கூட ஒரு அரை கப் போல் நம்ம வந்து தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு அதை வந்து நம்ம கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு அதை வந்து ஃபில்டர் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் அதில் ஏதாவது தூசி இருந்தாலும் அது போயிடும். ஊறிட்டு இருக்க பாசிப்பருப்பு அரிசியிலேருந்து நம்ம தண்ணியெல்லாம் இருத்து எடுத்துடலாம். அடுத்து அதை மிக்சியில் போட்டு நம்ம ஒரு சுற்று சுற்றிக்கலாம். அதோடையே வந்து நம்ம வச்சுருக்க தேங்காய் துருவலையும் சேர்த்துட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை வந்து கொர கொரப்பாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும்.
இப்போது ஒரு அகலமான கடாயில் நம்ம ஒரு 3 கப் போல் தண்ணி விட்டுக்கணும். தண்ணி விட்டுட்டு அதை வந்து ஹீட் பண்ணணும். தண்ணி வந்து லைட்டாக சூடு ஏறும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை வந்து அதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு தீயை மிதமாக வச்சு கிண்டிகிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரம் தான் அதை வந்து வேக விடணும். கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த அரிசியும் பருப்பும் சேர்ந்த கலவை வந்து நல்லா வெந்துடும். அது வந்து நல்லா வேக விட்டு நம்ம வச்சுருக்க அந்த வெள்ளை கரைச்சல் இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். வெள்ளை கரைசலை அதில் சேர்க்க விட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா நம்ம வச்சுருக்க ஏலக்காய் தூளை அதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு திராட்சையையும் அதில் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டதுன்னா கொஞ்சோண்டு நெய்யும் விட்டுக்கலாம். விட்டுட்டு கொஞ்சமாக கொதிக்க விடுங்க. அவ்வளோதான், நம்மளோட அரிசி பாயாசம் சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ இந்த ஆடி வெள்ளிக்கு நீங்களும் இந்த ரெசிபி செஞ்சிங்கன்னா உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.